ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. கண் கண்மலை மீட்பரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற கொஞ்சம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. பத்து மணி முடிந்து விட்டது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நான் ரொம்ப ப தைரியத்தோடு பலத்தோடு பயமில்லாதபடி வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா பிரசங்கம் பண்ணுற பார்த்தா ஹல்லேலூயா. ஆமாம், சோத்திரம், பயம் வந்துட்டு ஆமே, தைரியம் போயிட்டு. ஹல்லேலூயா. இவ்வளோ தூள் பறத்ததம்மா என்ன. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லா அருமையாக ஒரு வார்த்தையை சொன்னீங்க. இதிலும் பெரிதான வேலை காண்பீர்கள். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நல்லா, ஏன்னா இங்கிலீஷ் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமாம், ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது சரியா. ஆனாலும் கூட நான் கொஸ்டின் எழுதி பாஸ் பண்ணாள். ஆமே, இங்கிலீஷ் பேப்பர் கொஸ்டின் எழுதி பாஸ் பண்ணாள். எனக்கு அரசாங்க உத்தியோகம் யார் தந்தது? ஐயோ, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சில நேரங்களில் அலுவலகத்துக்கு இங்கிலீஷ் பேசுகிறவன் வந்துடுவான், பேசிகிட்டே இருப்பான். நான் பேசாமல் இருப்போம்ல, பேசிட்டு மாட்டிடக்கூடாது. பாப்பான், இவன் பேசாமல் இருப்பானா, நம்மளோட குண்டாளாக இருப்பான்னு விட்டுருவான். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் நல்லா எல்லாம் ஆண்டவர் வார்த்தையை பகிர்ந்து கொண்டீங்க. உற்சாகமாய் இந்த நாட்களிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நமக்கு சப்போர்ட்டாக யாராவது இருப்பான்னு பார்த்தா ஆறு பேரும் நீ நீங்கள் தான். ஆமென்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஏழாவது வார்த்தை சொல்லும்படி பூரணமா பூரணம். ஆமென். ஏழு பூரணம். ஆமென். இதை நிறைவேற்றும்படியாய் ஆண்டவர் கிருபை செய்வார். ஆண்டவர் கல்வாரியிலே இந்த நாட்களிலே எவ்வா எல்லாவற்றையும் செய்து முடித்தாலும் ஏழாம் வசனம் அதுதான் நமக்கு ஆரம்பம். ஒரு அலை சொல்லுமா முடிந்தது சொல்வதில்லை. நாம் ஆரம்பமான ஒரு வசனம் எடுத்தல் வாசிக்கலாம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. லூக்கா எழுதின நற்செய்தி நூலிலே பத்தொன்பதாம் சாரி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். ஐயோ, அவர் உற்சாகமா ஒப்பு கொடுத்தாரு, நீங்க உற்சாகமா. ஹல்லேலூயா. ஆ சொல்லுங்க. ஆ என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க. ஆ ஆ கிழிந்தது. ம் உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனே விட்டார். ஆமென் சொல்லுங்க. உங்களுக்காக எனக்காக ஜீவனை அவர் தேவனிடத்தில் என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். யோவான் எழுதின நூலிலே பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அந்த வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் ஒவ்வொரு சம்பவத்தை நீங்கள் வார்த்தை சொன்னாலும் ஏழு வார்த்தையும் சே சேர்த்து எல்லாமே நல்லா பேசிட்டீங்க. ஒரு ஆள் சொல்லுமா, நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் நல்லவராக இருந்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து முதலாவது ஆண்டவர் சிலுவையிலே அவர் மன்னிக்கிற ஒரு தேவனாய் வெளிப்பட்டார். ரெண்டாவது ரட்சிப்பை கொடுக்கிற தேவனாய் வெளிப்பட்டார். மூன்றாவது பொறுப்புள்ள ஒரு தேவனாய் வெளிப்பட்டார். நாலாவது ஹல்லேலூயா, ஆமென். ஸோ திகைத்து திகைப்பு, ஆமா திகைத்து போய் நின்றார் உங்களுக்காக எனக்காக. ஐந்தாவது எப்படி இருந்தார்? தாகத்தோடு, என்ன சளிப்பு, ஆ சோத்திரம், சஞ்சலத்தோடு காணப்பட்டார். ஆமென், சோத்திரம். ஆறாவது நிறைவு, நிறைவுள்ளவராய் காணப்பட்டார். ஏழாவது பாருங்க, ஆண்டவர் செய்த ஒரு காரியம் எல்லாவற்றையும் செய்து முடித்தவராய் காணப்பட்டார். ஜீவனே உங்களுக்காக எனக்காக ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட நம்ம ஒரு பாடலை பாடினாங்க, என் கண்ணீர் உணைந்தது. அதை கலங்கிட்டு கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை. அந்த ஒரு பாடலை ஒரு வழியை படிப்போமா? சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன், நீங்க நல்லா படிக்கிறீங்களா? அதுக்கு தான் அப்படி கேட்டேன். சிலுவையில் வாட்டி வதைத்தனரோ, உம்மை செந்நீரம் ஆக்கினாரோ, அப்போதும் அவர்காய் வேண்டி நீரே அன்பாடு.
செந்நீரமா
ஹல்லேலூயா. எடுத்து பாடிங்களேன்.
அன்பு
அன்பு பெரியது. எல்லாரும் உணர்ந்து இந்த பாடல் படிப்போம். சிலுவையில் மாட்டி வதைத்தனரோ, செந்நீரம் ஆக்கினாரோ, அப்போதும் அவர்காய் வேண்டி நீரே அன்போடு.
செந்நீரமா
இதான் கைவிடுறது. ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பாவும் அன்பு பெரிதே, அப்பாவும் அன்பு பெரிதே. எல்லாரும் சொல்லுங்க, அப்பாவும் அன்பு பெரிதே. ஜீசஸ், அப்பாவும் அன்பு பெரிதே. அவருடைய அன்பை நினைக்கும் போது கண்கள் ஓ குளமாகுமே. எண்ணி ஜீசஸ் கண்கள் கலங்கிடுதே,
கர்த்தாவும் பாடுகள் இப்போதும் நினைத்தால் நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே.
தாவும் பாடுகள் போதும் நினைத்த நெஞ்சம் நெகிழ்ந்திடுதே. அப்பாவும் அன்பு பெரிதே, அப்பாவும் அன்பு பெரிதே. ஹல்லேலூயா. நான் இப்பதான் ஆரம்பம்னு சொன்னேன், நீங்க முடிக்க பாக்கீங்களே. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், ஆண்டவர் நல்லவர். ஆமென். அப்பாவை அன்பை நினைக்கிற பொழுது கண்கள் கலங்கத்தானே செய்யும். ஹல்லேலூயா. அந்த அன்பு பெருசு. ஆமென் சொல்லுங்க. அப்பா அவங்க அன்பு பெருசுன்னு பாடின பொழுது, அதை நினைத்த பொழுது ஆண்டவருடைய அன்பை உணர முடிந்தது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக எனக்காக கல்வாரியிலே தம்முடைய ஜீவனை ஆண்டவர் என்ன செய்தார்? கொடுத்தார். ஹல்லேலூயா. நம்ம வீட்டுக்கு ஒருவர் வராங்க, ஒரு ஒரு பார்சல் தந்துட்டு போகிறாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிடுறேன், அதான் ஒப்பு கொடுக்குற ஒரு அடிச்சிடமா வச்சுக்கிடுங்க, உங்களுக்கு இல்லை, ரெண்டு நாள் கழிச்சு நான் என்ன செய்வேன்? வாங்கிட்டு போயிடுவேன். அதே போல் ஆண்டவர் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பணும்ல, அதான் பிதாவிடத்தில் ஒப்பு கொடுத்துட்டாரு. ஆமேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் ஒப்பு கொடுத்ததுக்கு அடையாளம் என்னன்னா, யோவான் எழுதின நற்செய்தியிலே பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அங்கே நான் வாசிக்கிற பொழுது அங்கே பாருங்க, ஸ்தோத்திரம். பண்டிகை நாட்கள் வர்றதுக்கு முன்பாக அவங்களெல்லாம் அடக்கம் பண்ணணும். அதனால பொற்சீரெல்லாம் அனுப்பி கால்களை முறிக்கிற பொழுது அந்த ஜீவன் போகுமா. சிலுவையில கல் தொங்குற போது அந்த டக்குன்னு உயிர் போகாது. ஆனால் விழா கால்கள் எலும்பை முறிக்கும் போது என்ன செஞ்சிடும்? ஜீவன் போயிடும். அதே போல் ரெண்டு கள்வர்கள் அந்த கால் எலும்பை முறிக்கிற பொழுது அவங்க அதுக்கு பிறகு தான் ஜீவன் போச்சு. ஆனால் இயேசுகிட்ட வராங்க, அதற்கு முன்பாக அவர் ஜீவனை ஒப்பு கொடுத்திருந்தார். ஹல்லேலூயா. ஒரு எலும்புகள் என்ன செய்யப்படவில்லை? முறிக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. சங்கீதம் முப்பத்தி நாலுல அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இருபதாம் வசனம். ஆமென் சொல்லுங்க. ஸ்தோத்திரம். வாசிங்களேன்.
சங்கீதம் ஆ ஆ அவர் எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார், அவர்கள் ஒன்று முறிக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. அவர் இந்த நாட்களிலும் உங்களுக்காக எனக்காக சிலுவையிலே தன்னை முற்றிலுமாக அவர் ஒப்பு கொடுத்தார் பிதாவினுடைய கரங்களிலே. ஹல்லேலூயா. சோத்திர ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவரே எங்களோடு பேசி எங்களை மகிழ பண்ணுங்க. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் சிலுவையிலே சிந்தின ஆறு வார்த்தைகளை நாம் தியானித்தோம். ஏழாவது வார்த்தை அதையெல்லாம் நிறைவேறும்படியாக, அதையெல்லாம் நீங்கள் நான் கடைபிடிக்கும்படியாக அவர் இந்த நாட்களிலும் கூட தன்னுடைய ஜீவனை பிதாவாகிய தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து ஜீவனை விட்டார். இந்த தேவன் இந்த நாட்கள் நம்மத்திலே அசைவாடி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு ஜீவன் விட்டது எதற்கு என்று சொன்னால், நான் அவர் உயிர் தெழுவதற்காக. அவர் உயிர் தெழுந்தது எதற்கு என்று சொன்னால், நீங்கள் நான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெறுவதற்காக. ஹல்லேலூயா. அதான் சோத்திரம். எல்லாம் முடிந்ததாக இருந்தாலும் ஜீவனை என்றைக்கு ஒப்பு கொடுத்தாரோ அன்றைக்கு நமக்கு வாழ்வு இந்த நாட்களில் அது துவக்கமாக இருந்தது. ஹல்லேலூயா. சிலுவையினாலே நீங்களும் நானும் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறோம். அவர் எதற்காக ஒப்பு கொடுத்தார்? மூன்று காரியத்தை டக்கு டக்குன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடறேன், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஒன்றாவது, ஆண்டவர் எல்லா அழிவுக்கும் நம்மை தப்பு வைக்கும்படியாக. ஒப்பு சங்கீதம் நூற்றி மூன்று நான்கு. சோத்திரம். அங்கு சொல்லப்பட்டிருக்க உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி அவர் என்ன செய்தார்? ஆமா, முடிசூட்டி நம்ம வேலை சொல்லுமா, நம்ம அழிவுக்கு விலக்கி நம்மை தப்பு வைத்தார். ஹல்லேலூயா. நான் சொல்ல வேண்டிய வசனத்தை இதுக்கு முன்னால சொல்லிட்டு போயிட்டாங்க. அதான் சொன்னேன், எல்லா வார்த்தையும் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஹல்லேலூயா. எபிரேயர் புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பாருங்க. நாம் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் இருக்கிறபடி அவரும் நம்மை போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவராய் வெளிப்பட்டார். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்துல இருக்கிற உங்களை என்ன அவர் மீட்டும்படியா மரணத்தின் அதிபதியாகிய பிசாசை தன்னுடைய மரணத்தினாலே ஜெயித்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பயத்தின் ஆமா சோத்திரம், பயத்தோடு கூட இருக்கிற நம்மளை இந்த நாட்களில் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்திலிருந்து ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாக, அப்படிப்பட்ட ஒரு அழிவிலிருந்து ஆண்டவர் உங்களையும் என்னும் மீட்டுக்கொள்ளும்படியாக அவர் கல்வாரியிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம், அக்கிரமத்தில இருந்து, அக்க பாவத்துல அக்கிரமத்துல, எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் ஒண்ணாம் வசனம், அக்கிரமத்தை நான் வாசிக்கிறேன். அக்கிரம அக்கிரமத்திலும் பாவத்திலும் மரித்து போயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். ஹல்லேலூயா. அக்கிரமத்திலிருந்து நம்ம உயிர்ப்பித்தார். எல்லாரும் சொன்னாங்க. மத்த அங்க ஏசாயா ஐம்பத்தி மூணு அதிகாரத்தை மனப்படமா பேசினாங்க. ஒரு அலைச்சலுமா பன்னெண்டாம் வசனம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது வாசிங்க.
அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தை ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராய் எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்ட நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன் என்றார். அல்லேலூயா. அக்கிரமத்துல அநியாயத்துல உதவாம கிடந்த உங்களையும் என்னையும் அவர் இரண்டாவது மீட்டெடுக்க முடியாது தன்னை ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்தார். உதாரணம் சோத்திரம் ஒரு வசனத்தை வாசிப்போம். தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதினாலு. அதையும் நீங்க சொல்லதான் செஞ்சீங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. அங்கு சொல்லப்பட்டிருக்கிற அவர் தம்முடைய சகலவிதமான அக்கிரமத்திலிருந்து நம்மை மீட்டு கொண்டு தமக்குரிய சொந்த ஜனமாக நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாய் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. சகல அக்கிரமத்திலும் கிடந்த நம்ம மீட்டெடுக்கும்படியாக சோத்திரம் கெட்டவனை நல்லவனா மாற்றும்படியா. ஆமென். ஷார்ட்டா ஸ்வீட்டா சொல்லணும் ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சோத்திரம். அப்போ நம்முடைய அக்கிரமம் இருக்கக்கூடாது இல்லையா? சோத்திரம். அக்கிரமம் இருந்தால் அழிஞ்சு போவோம். அதனால இந்த அக்கிரமத்திலிருந்து நம்மளை மீட்டெடுக்கும்படியாக ஆண்டவர் இந்த நாட்களிலும் கூட நற்கிரியைகளை செய்யும்படியாக, மற்றவருக்கு நாம் பிரயோஜனமாக இருக்கும்படியாக, ஆமென், உதவியாக இருக்கும்படியாகத்தான் ஆண்டவர் இந்த நாளிலும் கூட சிலுவையில தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நல்லவராக இருக்க. அப்போ அக்கிரமம் செய்ய காரணம் என்னை விட்டு அகன்று போங்க. பிதா சித்தத்தை செய்கிறவர். ஆமே. பிதாவின் சித்தத்தை செய்தால் எங்க போக முடியும்? பரலோகத்துக்கு போக முடியும். அதனால உங்களையும் என்னையும் பிதாவின் சித்தம் செய்யும்படியாக சோத்திர அக்கிரம செயலில் கடந்த நம்ம ஆண்டவர் மீட்டெடுத்து நம்மை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறார். ஹல்லேலூயா. சோத்திரம். மூன்றாவது ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், வேதத்துல வாசிக்கிறோம், பாவத்திலிருந்து ஒரு விடுதலை. ஆமேன்னு சொல்லுங்க. பாவமில்லாதவரை நம்மளை நமக்காக என்ன செய்தாரா? பாவம் பாவமே செய்யல, என்னில் பாவம் உண்டு என்று உங்களுக்கு யாரும் சொல்ல முடியுமான்னு கேட்டார். என்ன சோத்திரம். எதுல இருக்குது? பவான் எட்டு நாற்பத்தாறா வாசிக்க வேண்டாம். அல்லேலூயா. அதில் தான் இருக்கு. ஆமேன்னு சொல்லுங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமாம். ஆபுக்கு ஒன்று பயமில்லை சொல்றார், தீமையை பார்க்க மாட்டாத சுத்த அவ்வளோ பரிசுத்தமுள்ள தேவன். ஆமே. நமக்காக இந்த நாட்களிலும் பாவங்களை ஏற்றுக்கொண்டார். ஆமே. அதனாலதான் அருமையான வசனம் ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலுல, பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்து இருக்கும்படியாக நம்முடைய பாவங்களெல்லாம் அவருடைய சரீரத்துல சுமந்தார், அவருடைய தழும்புகளால் சுகமானீர்கள். ஒரு அலைச்சலும் ஹல்லேலூயா. பாவத்தை போக்கும்படியாக சிலுவையிலே தன்னை ஒப்பு கொடுத்தார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்துல அங்கே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் எபேசியர் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஹல்லேலூயா. அங்கே இருபத்தி நான் வாசிக்கிறேன். கர்த்தர் சரியா அடிச்சிட்டாங்களே. ஹல்லேலூயா. ஆமா, ஆ கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமை உள்ள சபையாக தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அவருடைய பரிசுத்தமான இரத்தம் அதற்காக தான் சிந்தப்பட்டது. அதான் எபேசியர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசிக்கிற பொழுது ஒரு கிருபையிலே ஐஸ்வர்யம் உள்ள தேவன் தான். ஆனாலும் கூட சோத்திரம் உங்களை என்னையும் மீட்கும் பொருளாக அவருடைய பரிசுத்தமான இரத்தத்தை சிந்தி அவர் உங்களை என்னையும் மீட்டுக்கொண்டார். ஹல்லேலூயா. அந்த தேவன் அந்த நாட்களிலும் கூட சோத்திரம். அது மாத்திரமல்ல, ஒரு நித்திய மீட்பை கொடுக்கும்படியாக. ஹல்லேலூயா. அதான் முக்கியம். ஆமென் சொல்லுங்க. அதற்காக தன்னை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தார். எபிரேயர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் அங்கே சொல்ல பன்னெண்டாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது அங்கு வாசிப்போம், படிச்சு ஜெபம் பண்ணுவோம். ஆ ஆ தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்தத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணினார். அதற்காக தேவனிடத்தில் அவர் தம்முடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அந்த தேவன் நம்மத்திலே ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார். ஆம், இந்த வேளையில நாம் அந்த நாளில் எதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று சொன்னார், நாமும் ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை அழிவுக்கு தப்பு வைக்கும்படியாக ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். அக்கிரம செயல்கள் நமக்கு மாறும்படியாக. ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம். தேவ சித்தத்தை நிறைவேற்றுகளாய் காணப்பட இந்த நாள் ஒப்பு கொடுக்கணும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் பரிசுத்தத்தில் பரிசுத்தம் உண்டாக முடியாது. ஹல்லேலூயா. பாவ கரைகள் நம்மை தொடாதபடி அவர் இரத்தத்தினாலே மீட்கப்படும்படியாகவே ஒப்பு கொடுத்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு நித்திய மீட்பை உங்களுக்கு எனக்கு கொடுக்கும்படியாக அவர் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் இந்த நாட்களிலும் அவரை போல நீங்களும் நானும் மன்னிக்கிறவர்களாக இருக்கிற பொழுது, அவரை போல இந்த நாட்களை உணர் சோதர கள்வனை போல உணர்ந்து ஆளு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற பொழுது அந்த உயிர்த்தெழுதலை நம்பிக்கை வைத்த அந்த கள்வனை போல உம்முடைய ராஜ்யத்துக்கு வரும்போது அடியனை நினைத்தருள் என்று சொன்ன பொழுது இன்று என்னோடு பரதீசில் இருப்பாய் என்ற வார்த்தையின்படியே அந்த ஒரு நித்திய வாழ்வை கொடுக்கும்படியாய் அவரோடு கூட இருக்கும்படியான ஒரு பாக்கியத்தை இந்த நாட்களில் பெற்றுக் கொள்ளும்படியாய் உங்களுக்காக எனக்காக ஓ இமைப்பொழுது கைவிடப்பட்டாலோ உருக்கமான இரக்கத்தாலே சேர்த்து கொள்ளப்பட்டாரே. அந்த தேவன் நாட்கள் நம்மத்திலே அசைவாடி கொண்டு இருக்கிறார். அந்த தேவன் நம்மத்திலே பிரசன்னமாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் தேவனே, என் தேவனே, ஏன் கைவிட்டீர்? நம்முடைய பாவங்கள் பிதாவோடு கூட அவர் இருந்தார். அந்த பிதாவோடு இருந்த அந்த பிரசன்னத்தை அவர் இழந்தவராய் காணப்பட்டார். எதற்காக என்று சொன்னார், ஓ நாம் அவருடைய பிரசன்னத்தை விட்டு ஓ நீங்கி போகாமல் இருக்கும்படியாக ஓ இந்த நாட்களில் கூட அவர் நம்மோடு கூட இருப்பதற்கு தடையாய் இருக்கிற பாவமான அந்த கிரியைகளை எல்லாம் அழிக்கும்படியாக ஒட்டுமொத்த பாவத்தை அவர் சுமந்தாரே. ஹல்லேலூயா. அவர் நமக்கு தேவ நீதியாய் இருக்கும்படியாக பாவம் அறியாத அவரை பாவமாக்கினாரே. அந்த தேவன் நம்மத்தில் அசைவாடி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஜீவ தண்ணீராகிய ஆண்டவரே அந்த நதி நம்ம உள்ளத்திலே பாயும்படியாக உங்க மேல என் மேல அவர் தாகமாய் இருந்தாரே, தாகமாய் இருந்தாரே. எல்லாவற்றுக்கும் மேலாக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியா அதுதான் என் போஜனமாய் இருக்கிறது, பிதாவின் கிரியைகளை செய்து முடிப்பதுதான் ஓ என்று சொல்லி சீஷர்களை பார்த்து பகிர்ந்து கொண்டாரே. அதே போல அந்த நாட்களில் கூட நாமும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்தவராய் இந்த நாட்களிலும் அவரே போல நாமும் வாழும்படியா தம்முடைய ஜீவனை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தாரே. அதே போல இந்த நாட்களிலும் கூட கர்த்தர் நம்மை இந்த உலகத்தில் ஹல்லேலூயா ஹல்லேலூயா அழிவுக்கு தப்புவிக்கும்படியாக, அக்கிரம செயலிருந்து விடுதலை பண்ணும்படியாக, பாவக்கிரியை நமக்கு தொடராதபடி பரிசுத்தமாய் ஜீவிக்கும்படியாக ஹல்லேலூயா ஓ நற்கிரியைகளை செய்கிறவர்களாக எல்லாவற்றுக்கும் மேல நித்திய மீட்பை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் நமக்கு கிருபை தந்திருக்கிறாரே. அந்த தேவன் மத்தியில் வந்திருக்கிறபடியினால ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுப்போமா? எல்லாரும் அர்ப்பணிப்பா, அர்ப்பணிப்பா. கர்த்தர் நல்லவராய் நம்மத்தில இறங்கி இருக்கிறார். ஓ ஹல்லேலூயா. ரபா ஷகனா த ரகனா. கரங்களை தட்டி அப்பா மகிமைப்படுத்தலாமா? ஒரு அபிஷேகத்தோடு, ஒரு நிறைவோடு, ஹல்லேலூயா, ஒரு பூரணத்தோடு நாம் இந்த இடத்துல கடந்து செல்லும்படியா. ஒரு ரபா ஷகனா த ரகனா த ரப லப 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 லப. ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே உன்னத பலியாக. எல்லாரும் ஒப்பு கொடுத்தீரையா உம்மையே எனக்காக உலகின் இரட்சகரே, உன்னத பலியாக எல்லாரும் எங்களை வாழ வைக்க சிலுவையில் தொங்கி நீரே, எங்களை வாழ வைக்க ஜீசஸ் சிலுவையில் தொங்கி நீரே. நோக்கினா பிழைத்து கொண்டோமையா, நோக்கி பார்த்ததினா பிழைத்து கொண்டோமையா, நோக்கி பார்த்ததினா பிழைத்து கொண்டோமையா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எங்களை வாழ வைக்க இந்த உலகத்துக்கு வந்தவரே.